நவீன முறையில் நீரோட்டம் பார்க்குறது எப்படின்றது இப்போ இங்கே பார்க்க போகிறோம். நம்ம இதுக்காக வந்துட்டு ஐயாதுரை வந்திருக்கிறாரு. இப்போ அவர் வந்துட்டு இந்த இந்த லேண்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஏக்கரு இந்த லேண்ட் இது. இப்போ இங்கே போர் போகிறதுக்காக நாங்கள் முடிவு பண்ணிவிட்டு இப்போ ஐயாதுரை வர வச்சுருக்கிறோம். இப்போ அவர் வந்து இப்போ நீரோட்டம் பார்க்குறாரு. எந்த இடத்துல நீரோட்டம் இருக்குதுன்றத துல்லியமாக சொல்கிறதுக்காக வந்திருக்கிறாரு.
நீங்கள் இப்படி ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்படி இது வந்து சைனீஸ் எக்யூப்மெண்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா மேக்னெட்டிக் வேவ்ஸ் மூலயமா ஃப்ரீக்குவென்சி பூமிக்கு அடியில் சென்ட் பண்ணி நேச்சுரல் எலக்ட்ரிக்கல் ஃபீல்டில் செக் பண்ணுறோம். இப்போ வந்து நம்ம ஐநூறு அடி வரையும் நம்ம செக் பண்ண போகிறோம்.
இந்த மாதிரி ரீடிங் வரும். ரீடிங் வருதுங்களா?
ம்.
எவ்ரி ஃபோர் ஃபோர் மீட்டருக்கும் ஒரு ஒரு ரீடிங் வந்து டிடெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும் நேச்சுரல் எலக்ட்ரிக்கல் ஃபீல்டை. சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஸ்டேஷன் வந்து மாற்றுறோம். இப்போ அகைன் மறுபடியும் ஜீரோ டு ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். Station number two.
ம்.
நீங்கள் ஒருத்தர் அங்கே போய் பார்த்துக்கிறீங்களா பண்ணுறாங்களான்னு செக் பண்ணிக்கோங்க.
பரவாயில்ல,
ஃபைனல் எந்த பாயிண்ட் வருதுன்றது ஒரு ரிப்போர்ட் உங்களுக்கு கொடுத்துருவோம்.
அது இப்போ தெரியுமா?
இனி நைட்டே உங்களுக்கு வந்துடும். இன்றைக்கே நைட் ரிப்போர்ட் வந்துடும். இது இதையும் கம்பேர் பண்ணி விட்டாங்க. இது வந்து வேற ஒரு கம்பெனி, இது வேற கம்பெனி. அது ஜெர்மன், இது சைனீஸ். இது ரெண்டுமே இதே கம்பெனியில் விட்ருக்காங்க.
இப்போ இது எவ்வளோ டெப்த்து தண்ணி இருக்குதா?
ஐநூறு அடி வரையும் செக் பண்ணுறோம். இது ஆயிரம் அடி வரையும் பார்க்கலாம். நம்மளுக்கு இங்கே சார்னாகேட் கண்ட்ரி ராக் வந்துடும். மேலே தான் வந்து நைசி காம்ப்ளெக்ஸ் வரும். கீழே போனால் சார்னாகேட் வந்துடும். அந்த சார்னாகேட்டில் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபீட்டுக்குள்ள தண்ணி இருக்காது. ஸோ நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபீட் வரையும் பார்க்குறது ஐடியல் நல்லா இருக்கும். ஸோ இங்கே நல்லா இருக்கா, அங்கே நல்லா இருக்கா, அதையும் செக் பண்ணலாம். நம்ம அந்த எக்ஸ்டென்ஷன் இருக்கிற பாயிண்ட்டையும் நம்ம செக் பண்ண தான் செய்வோம். இதோட எக்ஸ்டென்ஷன் வந்து அந்த சைடு டிடெக்ட் ஆகலை. ஸோ அந்த ரூட் வந்து இப்படி கட் பண்ணி இப்படி கிராஸ் ஆகிட்டு இருக்கலாம். எப்படின்னா நடக்கலாம் பூமிக்கு அடியில். ஆ இப்போ நம்ம வந்து சர்வே பண்ணிட்டோம். ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபீட் வரையும் சர்வே பண்ணதில் நம்மளுக்கு ஜிஇஆர் வாட்டர் லொக்கேட்டர் வந்து இந்த இடத்துலேருந்து காமிச்சது. இங்கேருந்து சென்டர் பாயிண்ட்டாக வச்சுட்டு இந்த சைடு ஒரு டூ மீட்டர், இந்த சைடு ஒரு டூ மீட்டர் போட்டு சர்வே பண்ணதில் வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த இடத்துலேருந்து இப்படி ஸ்டார்ட் ஆகுது. பாறையோட அமைப்புகள் வந்து இந்த சைடு டிப் ஆகுது. இந்த டிப் டைரக்ஷனில் நல்லா டவுன் டிப் வந்து இங்கே தான் அக்குமுலேட் ஆகுது.
இப்போ இந்த பாயிண்ட் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், இந்த பாயிண்ட் வந்து லொக்கேஷன் நம்பர் ஒன்னாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல ஹைலி ஃப்ராக்சர் ராக் நல்லா காட்டுது. ஸோ வித் வாட்டரோட ஃபர்தர் நம்ம அடுத்த பாயிண்ட் எடுத்து பார்த்துட்டு சொல்லிடலாம்.
இப்போ நம்மளுக்கு வந்து இங்கே எல்லாம் ட்ரையாக இருக்குது, மழை தண்ணி எதுவும் இல்லை இல்லை. ஸோ நம்மளுக்கு நேச்சர் கரண்ட்டை டிடெக்ட் பண்ணும்போது கொஞ்சம் மாய்ச்சர் இருந்தால் நல்லா கரண்ட்டை டிடெக்ட் பண்ணும். ஸோ அதுக்காக வந்து தண்ணி ஊற்றலாம், சால்ட்டு தண்ணி ஊற்றலாம், நம்ம வெறும் தண்ணியை ஊற்றியே பார்க்கலாம்.
ஒரு மீட்டருக்கு ஒரு டைம் நீங்கள் டிடெக்ட் பண்ணுறீங்க.
ஆமாம், எவ்ரி ஒன் ஒன் மீட்டருக்கும் நம்ம பார்த்துட்ருக்கோம்.
இப்போ அந்த சைட்லேருந்து அவங்க பார்த்துட்டு வராங்க.
ஆமாம், அந்த சைடும் ஒரு ப்ரொஃபைல் போயிட்டுருக்கு. இன்னும் லொக்கேஷன் சூப்பராக இருக்குது.
இந்த பக்கம் எப்படி இருக்குது தண்ணி?
தண்ணி இருக்குது சார், ஆனால் ஒரு ஒரு ஊற்று தான் வருது. அங்கே ரெண்டு ஊற்று வந்திருக்கு. பார்ப்போம், நம்ம இதில் பெஸ்ட் பாயிண்ட் எடுத்துடலாம். ஒன்று நல்லா இருக்கு இல்லை,
ம்.
ஒன்று அஞ்சு
இப்போ நான் நம்பர் நான் சொல்லு, நம்பர் நோட் பண்ணிடுறேன். பண்ணிட்டு
இங்கே நல்லா இருக்கு. அங்கே எடுத்தது ரெண்டாவது மீட்ரு, அந்த பாயிண்ட் நல்லா இருக்கு.
ஃபஸ்ட்டு ஆமாம்.
இது மூணு அப்படியே ஈவனாக ஒரே இதில் தான் வரும், கன்ஃபியூஸ் ஆகாது. ஒன்று ரெண்டு மூணு, இங்கே வந்து நாலு, அது வந்து அஞ்சு, அதுக்கு ஆப்போசிட்ல அப்படியே அஞ்சு, அந்த வேப்ப மரத்துக்கு பக் எதிரில்.
இது வந்து பார்த்தீங்கன்னா GER GER water detector. இது மேட் இன் ஜெர்மனி. இது வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் மூலயமா நம்ம சைட்டில் நடக்கும்போது நடக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது தண்ணி இருக்கிற இடத்துல தண்ணி இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் ரொட்டேஷன் கொடுக்கும்.
ம் நில்லுங்க நில்லுங்க.
இது என்ன ஒர்க்கிங் பிரின்சிபல்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ், அந்த பிரின்சிபலில் தான் இது ஒர்க் ஆகுது.
ம் ம்
இது நம்ம அரௌண்டு நம்ம க சைட்டு ஃபுல்லாக நடப்போம். நடந்துட்டு எங்கெங்கே இது ரிஃப்ளெக்ட் ரிஃப்ளெக்ட் பண்ணுதோ அங்கே எல்லாமே நம்ம பாயிண்ட் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிக்யூடபிள்யூடின்னு எக்யூப்மெண்ட் இருக்குது.
ஆ ஆ
அது வந்து மேக்னெட்டிக் வேவ்ஸ் மூலயமா நம்மளுக்கு பூமிக்குள்ள நேச்சுரல் எலக்ட்ரிக்கலை செக் பண்ணும்.
ம்
இப்போ நம்ம வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபீட் வரையும் செக் பண்ணதில் வந்து அஞ்சு பாயிண்ட் நம்ம எடுத்திருக்கோம். அஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து பெஸ்ட் பாயிண்ட்டோ அதை கொடுக்க போகிறோம். நம்ம கொடுக்குற ரிப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா டூ டி இமேஜோட வந்துடும்.
அந்த இன்னொரு மீட்டர் அதை காட்டு.
ம் இது வந்து P Q W T S three hundred model.
இது வந்து அந்த இதில் அந்த காப்பர் பிளேட்டில் பண்ணுறீங்க.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் டிடெக்ட் பண்ணுறது. எம்என் சொல்லுவாங்க, பொட்டன்ஷியல் வேல்யூ டிடெக்ட் பண்ணுறதுக்காக. இன்னொரு எக்யூப்மெண்ட் இருக்குது, சேம் தான், இதே பிக்யூடபிள்யூடி இன்ஸ்ட்ருமெண்ட் தான். அது வந்து five hundred five hundred மீட்டர்ஸ்னா ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வரையும் டிடெக்ட் பண்ணுறது.
ம்
இது எஸ் த்ரீ ஹண்ட்ரட்னா த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வரையும் டிடெக்ட் பண்ணுறது. தௌசண்ட் ஃபீட், அது வந்து thousand five hundred feet.
நீங்கள் கொடுக்குற ரிப்போர்ட் வந்து எ- எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு பாசிபிளாக இருக்கும்?
எயிட்டி பர்சன்ட் அக்யூரசி நல்லாயிருக்கும். இது எல்லாமே செல் பொட்டன்ஷியல் சர்வே தான் பண்ணுறோம் நம்ம. ம் இப்போ நம்ம வந்து வெள்ளப்புதூர் ஊராட்சியில் வந்து சர்வே பண்ணியிருக்கோம், Ground Water Survey பண்ணியிருக்கோம். மொத்தம் டூ ஏக்கர்ஸ் லேண்டில் வந்து சர்வே பண்ணதில் வந்து ஜிஏஆர் அண்ட் பிக்யூடபிள்யூடி இன்ஸ்ட்ருமெண்ட்டில் பண்ணதில் வந்து ஃபைவ் பாயிண்ட் லொக்கேட் பண்ணியிருக்கோம். லொக்கேட் பண்ணதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லொக்கேஷன் நல்லா இருக்குது. அரௌண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபீட் வரையுமே நம்மளுக்கு ஜோன் வந்து டிடெக்ட் ஆகிருக்கு. இது ஃபைனலி அவுட்புட் வந்து ரிப்போர்ட்டில் வந்து கொடுக்கலாம்.
இது வந்து எத்தனை பர்சன்ட் நீங்கள்
ஆ எயிட்டி பர்சன்டேஜ் சக்ஸஸ் ரேட் நல்லாயிருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யாராலையும் ஜியாலஜிஸ்ட் கொடுக்க மாட்டாங்க. ஸோ பழைய எக்யூப்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டிக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் சொல்லுவோம் ரெசிஸ்டிவிட்டி மீட்டரில். இது ரெசிஸ்டிவிட்டி மீட்டரோட கொஞ்சம் இது நல்லா அக்யூரேசி நல்லா இருக்கும். மில்லியம்ஸும் அதிகமாக டிடெக்ட் பண்ணுறதுனால ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அக்யூரேசி நல்லா இருக்கும், பேஸ்ட் ஆன் கிரவுண்ட் ரியாலிட்டியை பொறுத்து. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேலேயே நல்லா குவாட்ஸ் குவாட்ஸ் ராக் வருது. கீழே போனீங்கன்னா சார்னகேட் கண்ட்ரி ராக் வந்துடும். சார்னகேட்டில் less process fractures, porosity, permeability. So மேலே இருக்க அந்த குவாட்ஸ் லேயரில் வந்து அந்த நைசி காம்ப்ளெக்ஸில் கண்டிப்பாக தண்ணி எடுத்துடலாம். அதுக்காக நம்ம இந்த இடத்துல ரெஃபர் பண்ணுறோம்.
இந்த ரெண்டு ஏக்கரில் வந்துட்டு ஐயாதுரை வந்துட்டு ஃபுல்லாக சர்ச் பண்ணி பார்த்துட்டு ஒரு அஞ்சு பாயிண்ட் கொடுத்துருக்கிறாரு. அந்த அஞ்சு பாயிண்டில் வந்துட்டு ஒரு பாயிண்டில் வந்து ஐநூறு அடியில் நல்ல ஈல்டு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. நம்ம வந்து borewell போட்டு அதுக்கப்புறமா அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.